வேலூர் இப்ராஹிம் அவர்கள் ஏன் அவர் மேல இந்த அளவு ஒரு வன்மம், காழ்ப்புணர்ச்சி?
காழ்ப்புணர்ச்சி. இப்போ யாரும் வந்து அவரை வேலூர் இப்ராஹிம் என்று சொல்றதில்லை, வேலூர் இப்லீஸ்ன்னு சொல்றாங்க. இப்போ அவர் வந்து ஒரு மவுத்து வீட்டுக்கு போறாருன்னு வைங்களேன், அங்கே ஒரு பிணம் இருக்கு, ஜனாசா இருக்கு அப்படின்னா அதை தள்ளி படுக்க சொல்லிட்டு தான் படுத்துக்குவார். கொஞ்சம் கொஞ்சமாக மாறினார்.
இல்லை சார், அவர் ஏன் மாறினாரு?
மாறிட்டு
ஒருவேளை மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணமோ?
இல்லைங்க, இன்னைக்கு அவர் எவ்வளோ கெத்தாக சுற்றிட்டு இருக்காருல்ல. இஸ்லாமிய அமைப்பில் இருந்தால் பிச்சை எடுத்துட்டு தானே இருக்கணும், பஸ் ஸ்டாண்டில் தைலம் விற்கிறவனாட்டு கத்திட்டு தானே இருக்கணும்.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நிலவேம்பு கசாயம். இந்த பஸ்ஸுக்கு 2 டிரைவர்களை கொடுத்து 2 ஸ்டேரிங்கை கொடுத்து வண்டியை ஓட்டுங்கன்னா என்ன நடக்கும்? அந்த கசாயத்தை குடிங்க.
அவர் ஒரு வீடியோ இருக்குது, நான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து தரேன். அவர் ஒரு மேடையில் பேசும்போது bjp பற்றி சொல்கிறார்.
இந்த இந்துத்துவா கொள்கை உள்ளவன் அடுத்தவன் முண்டாட்டியை கைப்பிடிச்சு இழுத்ததுனால வெட்டு வாங்கி செத்துருப்பான். தன் வீட்டின் மீது தானே பெட்ரோல் குண்டு வீசிய இந்துத்துவா தலைவர்னு. அப்ப இவனுங்களுக்கு இதே வேலை.
குர்ஆனில் இருக்கக்கூடிய வசனங்களே முன்னுதாரணமா காட்டி
அந்த நாட்டின் ஆட்சியாளர்களுக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்கணும் என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது, திருக்குர்ஆன் சொல்லுகிறது, திருக்குர்ஆன் சொல்லுகிறது,
பிரதமரே போய் சாப்பாடு போடுறாரு. இவர் தட்டு வரும்போது சாப்பாட்டுக்கு பதிலாக மலத்தை கொண்டு வந்து போடுறாங்க. இப்போ வேலூர் இப்ராஹிம் என்ன செய்வார் சொல்லுங்க ஜஸ்ட்.
இல்லை.
பிரதமர் கட்டுப்படணும்ல.
திருக்குர்ஆன் சொல்லுகிறது.
வாய் இருக்குங்கிறதுக்காக வந்து குரான் வசனங்களை எல்லாம் அவனுக்கு வசமாக திருப்பிக்கலாம்னு நினைக்கிறான். அது ரொம்ப பெரிய ஆபத்தான விஷயம். ஒரு ஆட்சியாளன் உண்மைக்கு எதிராக, மக்களுக்கு எதிராக ஒரு ஆட்சியாளன் இருக்கிறான் என்று சொன்னால் அவனிடத்துல எதிர்குரலை சத்தமாக பதிவு செய்வது, எதிர்ப்பை தெரிவிப்பது மிகப்பெரிய நன்மை என்று Islam சொல்கிறது.
Thandora Tamilan நேயர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் உங்கள் Thandora Tamilan ஜஸ்டின். இன்றைக்கு நேர்காணல்ல நம்முடன் இணைந்திருப்பவர் கல்வியாளர், ஊடகவியலாளர் சையது முகமது அவர்கள். சார் வாழ்த்துக்கள் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
சார், நீண்ட நாளுக்கு அப்புறம் ஒரு நேர்காணல். Islam சார்ந்த கட்சிகள் பயணிக்கக்கூடியவர்கள் திமுகவுடன் கூட்டணியில் வந்து தமுக அவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி எஸ்டிபிஐ வந்து அதிமுக கூட இருக்கிறாங்க. இது ஒரு கட்சி நிலைப்பாடு, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படியான கருத்துக்கள் தான் பரவலாக எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அதே இதை அப்படியே கொஞ்சம் நம்ம தள்ளி இந்த பக்கம் பார்க்கும் பொழுது பாஜகவோட கூட்டணி இருக்கக்கூடிய நபர்கள் இஸ்லாமியர்கள், குறிப்பிட்டு சொல்லப்போனால் இஸ்லாமியர்கள் அதிக விமர்சனத்துக்கு வந்து உள்ளாகிறாங்க. ஏன் இதை கட்சியை சார்ந்து பார்க்கணுமா, இல்லை இது மதம் சார்ந்து பார்க்கணுமா? நீங்கள் இது எப்படி நினைக்கிறீங்க?
அதான் நீங்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, bjp யில் இருக்கிறவங்கள மட்டும் ஏன் கட்சியாக பார்க்க மாட்டேறீங்க, அப்போ மட்டும் மதமாக பார்க்குறீங்க, இங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டால் இப்படி சொல்கிறீங்களா, அங்கே மட்டும் ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருந்து ஆக்சுவலாக பாரதிய ஜனதா அப்படிங்கிறது ஒரு மதவாத கட்சி.
ஆமாம் சார், ஆமாம்.
அப்போ புரியுதா? அரசியல் கட்சிங்கிறது வேற, மதவாத கட்சிங்கிறது வேற. மதவாத கட்சியில் மதமாக தான் பார்க்க முடியும்.
அரசியல் கட்சி ஜனநாயகமாக இருந்தால் மக்களுக்கு நலன் விளைவிக்கக்கூடிய, எல்லா மக்களையும் ஒரே மாதிரி பாவிக்கக்கூடிய, இந்து muslim கிறிஸ்டியன் ஒற்றுமையை யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று சொல்லப்படக்கூடிய இந்தியாவினுடைய அந்த பன்முகத்தன்மையை காக்கக்கூடிய, செக்குலரிசம் பாதுகாக்கப்படக்கூடிய, ஃபெடரலிசம் இருக்கக்கூடிய, இது மாதிரியான எல்லா வகையிலும் ஜனநாயக ரீதியில் ஜனரஞ்சகமாக ஒரு கட்சி இருக்கும் என்றால் அந்த கட்சியில் நாம் மதம் பார்க்க தேவையில்லை. இப்போ ஒரு கட்சி இருக்குது, நான் கவுண்டர்களுக்கு இவ்வளோ சீட்டு ஒதுக்கியே ஆகணும், இத்தனை இதுக்கு இவ்வளோ சீட்டு, இந்த சாதிக்கு இவ்வளோ ஒதுக்கியே ஆகணும், வன்னியர்களுக்கு இவ்வளோ ஒதுக்கியே ஆகணும் அப்படின்னு அவங்க ஒதுக்குனாங்கன்னா அங்கே கண்டிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எனக்கு இவ்வளோ சீட்டு வேணும்னு கேட்டாகணும். உங்களுக்கு புரியுது இல்லையா? இல்லை, அது இல்லை. திறமையின் அடிப்படையில் வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். மக்களுக்கு பங்காற்றுகிற அவருடைய தொண்டின் அடிப்படையில், அனுபவத்தின் அடிப்படையில் வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அந்த கட்சி ஒன்று இருக்குது, இப்போ இல்லை. அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் அங்கு நம்ம என்ன செய்ய தேவையில்லை, பேச தேவையில்லை. ஒரு இஸ்லாமிய வேட்பாளர் அப்படின்னா, ஒரு இஸ்லாமிய எம்எல்ஏ அப்படின்னா அவர் வந்து முஸ்லீம்களுடைய நலன் குறித்து மட்டும்தான் பேசணும் அப்படிங்கிறதே தவறான விஷயம். அது அந்த மாதிரி தள்ளப்பட்டிருக்கு, அந்த மாதிரி மாற்றப்பட்டிருக்கு. காயிதே மில்லத் இருக்கும் போதே எப்படி பேசினார்? முஸ்லீம்களுக்கு மட்டும் பேசினாரா? இல்லையே. அது மாதிரி நிறைய தலைவர்கள் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்காக மட்டும் பேசணும், அதுக்காக ஒரு muslim எம்எல்ஏ வேணும் அப்படிங்கிற நிலைமை தள்ளப்பட்டாச்சு. இப்போ இருக்கிற muslim எம்எல்ஏ வேறு வழியே இல்லை, பேசி தான் ஆகணும். சமூகத்தில் அவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, இதை தவிர்த்து விட்டு வேறு பேசுவதற்கு அங்கே அதுக்கெல்லாம் ஆள் இருக்குது, இதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற நிலைமை இருக்குது. ஆனால் அதுவே ஒரு 50 எம்எல்ஏ இப்போ எப்படி திமுகவில் இருக்கிற மாதிரி ஆவடி நாசர் இருக்காங்க, அப்துல் வஹாப் இருக்காரு, இந்த மாதிரி muslim செஞ்சி மஸ்தான் இருக்காரு இப்படின்னு எடுத்துக்குவோமே, இவங்கெல்லாம் என்ன இஸ்லாமியர்கள் பிரச்சனை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்களா? கிடையாது, பொதுவாக தான் இருக்கிறாங்க.
ஆமாம், பொதுவாக தான் இருக்காங்க.
அந்த மாதிரியான அரசியல் இப்போ இந்த மாதிரியான அரசியலாக மாற்றப்பட்டிருக்கிற இந்த சூழலில் நாம் சமூகம், இந்த நாடு எதை நோக்கி போகிறதோ அந்த போக்கிலேயே நம்மளும் போக வேண்டியது இருக்குது. சமூகத்தை பாதுகாக்கணும் இல்லையா? ஸோ அதனால இங்கே அரசியல் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ பாஜக வந்து ஒரு மதவாத கட்சி. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படின்னு நம்மளாம் நினைக்கிறோம். கிறிஸ்துவர்களுக்கு எதிரானது, இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு நினைக்கிறோம். மாறாக பாரதிய ஜனதா என்பது இந்துக்களுக்கு எதிரானது, இந்தியர்களுக்கு எதிரானது. அது என்னைக்கு உணர்றோமோ அப்போதான் வந்து விடிவு காலம் பிறக்கும் இந்தியாவுக்கு.
அதே நேரத்தில் ஒரு மார்க்கம் சார்ந்த ஒரு இன்டெப்த்தான விஷயம், மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, என்ன மாதிரி வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கும் சரி, ஒரு கேள்வி இருக்குது. என்னென்னா, பாஜக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நபர் வேலூர் இப்ராஹிம் அவர்கள் வந்து சிறுபான்மை பிரிவில் வந்து தலைவராக இருக்கிறாரு. அவருடைய செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் கவனம் ஈர்க்கும் விதமாக இருக்கிறது. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனால் சமூக வலைதளங்களில் இஸ்லாமியர்கள் அதிகம் விமர்சிக்கக்கூடிய பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் இப்ராஹிம் அவர்கள்.
இந்துக்களுடைய வணக்க ஸ்தலத்துக்கோ மற்ற இடத்துக்கோ போகும் பொழுது அதிக பிரச்சனை ஆகுது. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய வணக்க ஸ்தலங்களுக்கு போகும்போது கூட வந்து பிரச்சனை செய்கிறாங்க.
துரத்தி அனுப்புகிறாங்க, எல்லா இடத்துலையும் துரத்துறாங்க.
ஆமாம், உள்ள விட மாட்டேன், தூரத்தில் இருக்கிறாங்க. அவரும் வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பதிவை வந்து போட்டுக்கிட்டே வராரு. ஏன் அவர் மேலே இந்த அளவு ஒரு வன்மம், காழ்ப்புணர்ச்சி?
காழ்ப்புணர்ச்சி. வேலூர் இப்ராஹிம் அப்படிங்கிறவர் ஒரு அருமையான ஒரு பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த, சில அமைப்புகளில் பணியாற்றி கொண்டிருந்த ஒரு நபர் வேலூர் இப்ராஹிம். அவர் எந்த செயலை எடுத்தாலும் திறமையாக, யார் என்னை விமர்சிப்பாங்க, யார் என்னை அடிக்க வருவாங்க, யார் என்னை தூற்றுவார்கள், இதையெல்லாம் பார்க்காமல் கண்டுகொள்ளாமல், நம்மளாம் விமர்சனங்களுக்கு பயந்து ஒதுங்கிடுவோம் சில இடத்துல, அது எதையுமே கண்டுகொள்ளாமல் துணிச்சலாக களத்தில் நிற்கக்கூடிய ஒரு நபராகத்தான் வேலூர் இப்ராஹிம் இருக்கார். அவரோட கேரக்டர் அப்படின்னு நம்ம வச்சுக்கோம். உங்களுக்கு வந்து அவருக்கு ஒரு புனைப்பெயர் உண்டு. புனைப்பெயர் இல்லை, அதுதான் இனிமேல் உண்மையான பெயராகவே அவருக்கு இருக்குது. என்னன்னா, இப்போ யாரும் வந்து அவரை வேலூர் இப்ராஹிம் என்று சொல்றதில்லை, வேலூர் இப்லீஸ்ன்னு சொல்கிறாங்க. சொல்லுங்க, அவர் பேர் வேலூர் இப்லீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
வேலூர் இப்லீஸ்ன்னு சொல்றாங்க.
இந்த இப்லீஸ் எங்கிருந்து உருவானா அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கும் இல்லையா? ஜஸ்ட் ஒரு சின்ன 20 செகண்டில் நான் சொல்லிடுறேன். இறைவன் படைச்சு, நெருப்புனால படைச்சு, மனிதர்களை மண் இப்படியெல்லாம் படைக்கிறாங்க இல்லையா? படைச்சிட்டு மனித சமூகத்தை படைக்கிற போது அந்த இப்லீஸ் ஏற்கனவே படைக்கப்பட்டிருந்தான். அவன் இறைவனை வணங்கி கொண்டிருந்தான். அவன் ஒரு நல்ல அடியாராக இருந்தான். அவன் என்ன செய்யறான்னா, நீ மனுஷனை ஏன் படைக்கிற அப்படின்னு இறைவனை நோக்கி கேள்வி எழுப்புறான். இவனுக்கெல்லாம் வந்து அநியாயம் பண்ணக்கூடியவங்க. இப்போ இறைவன் சொல்கிறான், எனக்கு தெரியும், எனக்கு உனக்கு தெரியாத எல்லாமே எனக்கு தெரியும், நீ கட்டுப்படு, இல்லைன்னா தூக்கி எறியப்படுவாய் அப்படிங்கிறாங்க. அப்போ அவன் கட்டுப்படலை. ஏன்னா அவனுடைய ஆதாயம் அங்கே அவனுக்குள்ள கண்ணியம் போகுதில்லை. மனிதனை படிச்சுட்டு மனிதன் இறைவன் தூக்கி வைக்கிறான், மனிதனை உயர்த்துகிறான் அப்படிங்கும்போது இவனுக்கு கோபம் வருது, தூக்கி கட்டுப்பட மாட்டேங்கிறான், இறைவனால் தூக்கி வீசப்படுகிறான். யார் அவன்?
இப்லீஸ்.
இப்லீஸ். அதே மாதிரி தான் இஸ்லாமிய சமூகத்தில், இஸ்லாமிய இயக்கத்தில் பல இயக்கங்களால் தூக்கி எறியப்பட்டவர் யார்? வேலூர் இப்லீஸ்.
வேலூர் இப்ராஹிம்
இதுதான் வித்தியாசம், சரிங்களா? ஆனால் அவர் ஆரம்பத்தில் எப்படி இருந்தார்? அந்த இப்லீஸை போலவே ஆரம்பத்தில் இந்த இப்லீஸும் எப்படி இருந்தது அப்படின்னா, நல்ல இப்லீஸாகத்தான் இருந்துச்சு. இஸ்லாமிய சமூகம் வந்து அவர் கேட்குற இதை கொடுக்கல. இஸ்லாமிய சமூகம் வந்து அவர் என்ன நினைக்கிறார், ஒரு ஏதாவது ஒரு இடத்துல தலைவராக இருக்கணும்.
ஒரு அங்கீகாரம் கிடைக்கல.
ஆமாம், இல்லை அங்கீகாரம் வேணும்னு கேட்குறாரு. இப்போ அவர் வந்து ஒரு மவுத்து வீட்டுக்கு போகிறாருன்னு வைங்களேன், அங்கே ஒரு பிணம் இருக்குது, ஜனாசா இருக்குது அப்படின்னா அதை தள்ளி படுக்க சொல்லிட்டு தான் படுத்துக்குவார்.
நீங்க சொல்றது வந்து எஜமான் படத்துல ரஜினி படத்தோட டைலாக் வரும், சாவ வீட்டிலனா வந்து நான் புணமா இருக்கணும், கல்யாண வீட்டுனா நான் வந்து மாப்பிள்ளையா இருக்கணும்.
ஆமாம், இருக்குது. அப்போ அந்த மாதிரி அந்த எதிர்பார்ப்பு அதிகமாக அதிகமாக புறக்கணிக்கப்படுகிறார். சமூகத்தில் எப்பவுமே அதிகமாக எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் போது சுயநலமாக எதிர்பார்ப்புகள் அதிகமாக, அங்கீகாரம் தன்னால் கிடைக்கணும், ஒரு இடம் தலைவர் பதவி தன்னால் கிடைக்கணும், அதுவாக தேடி வரணும், மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவராக இருக்கணும். இவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய பேச்சு திறமையால் இல்லை இது பண்ணி அதை பண்ணி எதையாவது ஒன்று பண்ணிடலான்னு நினைச்சாரு, நடக்கலை. அப்புறம் ஒரு இடத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக துர்கா சந்திரமுகியாக மாறுவதை போல கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சிட்டாரு, மாறிட்டார். கொஞ்சம் கொஞ்சமாக மாறினார்.
இல்லை சார், அவர் ஏன் மாறினாரு?
மாறிட்டு
ஒருவேளை மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணமோ?
இல்லைங்க, இன்னைக்கு அவர் எவ்வளோ கெத்தாக சுற்றிட்டு இருக்காருல்ல.
இல்லை, அது ஓகே.
நீங்கள் இஸ்லாமிய அமைப்பில் இருந்தால் பிச்சை எடுத்துகிட்டு தானே இருக்கணும், பஸ் ஸ்டாண்டில் தைலம் விற்கிறவனாட்டு கத்திட்டு தானே இருக்கணும். அவருக்கு யார் எம்எல்ஏ பதவி கொடுக்கலையே, எந்த அமைப்பிலேயே அவரை சேர்த்திக்கலையே.
அப்போ இல்லை, அப்போ பணத்துக்காகவும் பதவிக்காகவும் தான் செஞ்சிருக்காரு.
வேற என்ன இருக்குது அங்கே bjpயில் இதை தவிர? அவரே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அவர் ஒரு வீடியோ இருக்குது, நான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து தரேன். அவர் ஒரு மேடையில் பேசும்போது bjp பற்றி சொல்கிறார். அடுத்தவன் பொண்டாட்டியை கையை பிடிச்சி இழுத்தவன் bjpயில் சேருவான், பிக் பாக்கெட் அடிக்கிறவன் bjpயில் சேருவான், கொலை பண்ணவன் bjpயில் சேருவான், வேற எதுக்காக bjpயில் சேர முடியும் அப்படின்னு அவரே கேட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இவர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆதாயம் தேடுவதற்காக போயிருக்கார்.
இப்போ நேற்றைய தினம் ஒரு பதிவு வந்து போடுறாரு. இஸ்லாமியர்கள் ராம ஜென்ம பூமி இருக்கிற ராமர் கோயில் திறப்பை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், நீங்க எப்படி நினைக்கணும் அப்படின்றதுக்கு அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, குரான் ஆயத்தை சொல்றாரு. என்னோட நீங்க நல்லா சொல்லுவீங்க, அவருடைய மேலோட்டமா நான் சொல்றேன். நாம் சார்ந்திருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி குரான் இருக்கக்கூடிய வசனங்களையே முன்னுதாரணமா காட்டி நீங்க இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கணும்,
இறைவனுக்கு கட்டுப்படுங்கள், தூதருக்கு, இறை தூதருக்கு கட்டுப்படுங்கள், உங்களுடைய தலைவர் பிரதமருக்கு கட்டுப்படுங்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
கட்டுப்படுங்கள். ஆமா
குரான்ல சொல்லப்பட்டதாக சொல்லி சொல்றாரு.
ஆமா, சொல்லப்பட்டதாக சொல்லியிருக்காரு.
பிரதமருக்கு கட்டுப்படுங்கன்னு சொன்னார்.
ஆமா,
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, வேலூர் இப்ராஹிமை பிரதமர் கூப்பிடுறாரு.
சொல்லுங்க.
கூப்பிட்டுட்டு கூட்டிகிட்டு போய் ஒரு விருந்து வைக்கிறார். கூட எல்லாத்தையும் வேலூர் இப்ராஹிம் கூட மற்ற கட்சிக்காரங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் எல்லாம் விருந்து வைக்கும் போது எல்லாரோட தட்டுலையும் பிரதமரே போய் சாப்பாடு போடுறாரு. இவர் தட்டு வரும்போது சாப்பாட்டுக்கு பதிலாக மலத்தை கொண்டு வந்து போடுறாங்க. இப்போ வேலூர் இப்ராஹிம் என்ன செய்வார் சொல்லுங்க ஜஸ்ட்,
இல்ல, எந்திரிச்சு போயிடுவாரு.
என்ன செய்வார்? இல்லை, பிரதமர் கட்டுப்படணும்ல, அவரை வேணால் சாப்பிட சொல்லுங்க, மாட்டு மூத்திரம் குடிக்க சொல்லுங்க. அதாவது அவன் வந்து வாய் இருக்குங்கிறதுக்காக வந்து குரான் வசனங்களை எல்லாம் அவனுக்கு வசமாக திருப்பிக்கலாம்னு நினைக்கிறான். அது ரொம்ப பெரிய ஆபத்தான விஷயம். ஏன்னா ஏற்கனவே அவன் வந்தான்னா எல்லாம் அடிச்சு துரத்திட்டு இருக்காங்க. இதனால தான் இப்போ பாருங்க, bjpயில் உண்மையாக இருக்கிறவன், கொள்கை பற்றோடு இருக்கிறவன் வந்தால் யாரும் எதுவும் சொல்ல போகிறதில்ல. இவன் இருக்கான்ல, இவன் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா கலவரம் ஏற்படும். இவன் வந்து சிண்டு முடிகிறான், இவன் வந்து இந்த மாதிரி தேவையில்லாதெல்லாம் பேசுகிறான், கொச்சப்படுத்துறான். இவன் வந்து அதனால தான் இவனை எங்கேயுமே வரவிடாமல். நீங்கள் அப்படியே கேட்டிங்கள, இங்கே போனால் இவனை ஏன் துரத்துறீங்க, வேறு ஏதாவது bjpக்காரரை துரத்தி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
இப்போ ஊட்டியில் போனாங்க துரத்துனாங்க, வேறு எங்கே போனாலும் துரத்துறாங்க. ஏன் துரத்த? வேறு ஊட்டிக்கு எந்த bjpக்காரங்களும் போகிறது இல்லையா? வேறு எந்த தலைவர்களும் போகிறது இல்லையா? போயிட்டு தான் இருக்காங்க. ஏன் துரத்துறாங்க அப்படின்னா, இவன் ஒரு இப்லீஸ், இவன் இப்ராஹிம் கிடையாது, இவன் இப்லீஸ்.
அதனால இவனுக்கு பிரச்சனை வருது. சரிங்களா? இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் குரான் வசனத்தை பற்றி சொன்னதுக்காக சொல்கிறேன்.
ஆமா.
4வது அத்தியாயத்தில் 59வது வசனத்தை பற்றி சொல்லியிருக்கா. அப்படி யா யுகல்லதி நாமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். சரிங்களா? நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹுவுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வகிப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதான். உங்களில் ஏதாவது ஒரு விஷயத்தில் பிணக்கு ஏற்படுமானால் மெய்யாகவே நீங்கள் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்புபவர்களாக இருப்பின் அதை அல்லாஹுவிடம் அவன் தூதரிடமும் ஒப்படைத்து விடுங்கள். இதுதான் உங்களுக்கு மிகவும் சிறப்பான அழகான முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தை பற்றி தான் அவன் என்ன செஞ்சிருக்கான், பேசியிருக்கான். சரிங்களா? இது வந்து 4வது அத்தியாயம் 59வது வசனம். இப்போ குரானை பொறுத்த வரைக்கும் குரானில் வெவ்வேறு வகையான வசனங்கள் அமைப்புகள் இருக்கும். எப்படின்னா அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும். இப்போ நபிகளார் ஒரு சமயத்தில் 2 பெண்மணிகள் இருந்தாங்க. அதில் ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனுக்காக போராடுகிறாள், தர்க்கம் பண்ணுறாங்க. நபிகளார்கிட்ட வந்து பேசுகிறாங்க, எனக்கு இப்படி என் கணவர் வேணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு இறைவன் ஒரு வசனத்தை அனுப்புகிறான். இதை அந்த நேரத்தில் அந்த சம்பவத்துக்காக இறக்கப்பட்ட வசனம். அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? இப்போ அந்த வசனத்தை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, இவன் வந்து தனக்கு தகுந்த மாதிரி பொருத்திக்கிறது, அதில் பொருத்திக்கிறது, இதில் பொருத்தி. இப்போ ஒரு பெண்மணி தன்னுடைய கணவருக்காக போராடுறாங்க. போராடும் போது ஒரு வசனம் வருது. இறைவன் சொல்கிறான், நான் இதை கேட்டுட்டு தான் இருக்கேன், நீங்கள் தர்க்கம் பண்ணுறதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், அதுக்குன்னு ஒரு சட்டத்தை மாற்றி கொடுக்குறான். அதையவே வந்து ஒரு கீப்பு பண்ணால் அந்த கீப் வந்து இதை பொருத்தி பேச முடியுமா? ஹலாலுக்கும் ஹராமுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ தனக்கு தன்னுடைய சுயநலத்திற்காக ஆதாயத்திற்காக என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கிறான் இல்லையா? அவன் வந்து 59வது வசனத்தை வந்து அவன் சொன்னான். நீங்கள் 60வது வசனத்தையும் 61வது வசனத்தையும் படிங்க, சத்தமாக படிங்க.
எந்த ஷைத்தானை நிராகரிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறதோ அந்த ஷைத்தானை தீர்ப்பு கூறுபவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என விரும்புகிறார்கள்.
ம் திரும்ப அதை படிங்க, திரும்ப அதையவே படிங்க. ம் ம் ஆ
எந்த ஷைத்தானை நிராகரிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறதோ அந்த ஷைத்தானை தீர்ப்பு கூறுபவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என விரும்புகிறார்கள்.
ம் ம் இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது? உங்களுக்கு புரிஞ்சதை சொல்லுங்க.
இல்ல, அவங்க என்ன சொல்ல வராங்களோ அதை ஏத்துக்கங்க, சைத்தானை ஏத்துக்கங்க.
சைத்தானை ஏற்றுக்க சொல்லி அவன் சொல்கிறானா இல்லையா? சரி, 61வது படிங்க.
மேலும் அவர்களிடம் அல்லாஹ் இறக்கிய வேதத்தின் பக்கமும் அவனுடைய தூதரின் பக்கமும் தீர்ப்பு பெற வாருங்கள் என்று கூறப்பட்டால் அந்த முனாஃபிக்குகள், அதாவது நயவஞ்சகர்கள்,
ம் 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 நல்லா அந்த இடத்த திரும்பவும் சொல்லுங்க.
அந்த நயவஞ்சகர்கள் உம்மிடமிருந்து முற்றிலும் நீங்கிக் கொள்வதையே நீர் பார்ப்பீர்.
ஆ ஆ ம் பார்த்தீங்களா அவன் என்ன பண்ணுறான்னு? ஒரு ஒட்டுமொத்த சமூகமும் அடி வயிற்றுல அடித்து அழுதுட்டு இருக்கிறாங்க. ஒரு நீதி அநீதி வழங்கப்பட்டிருக்கு, நமக்கு நீதி கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. இவன் என்ன செய்கிறான்?
அப்படியே அவங்களுக்கு ஆதரவா சொல்றாரு, இங்கிட்ட இருந்து விலகிட்டார்.
சொல். எந்த சைத்தானை நிராகரிக்க சொல்கிறோமோ அந்த சைத்தானை இவன் என்ன சொல்கிறான்? கட்டுப்பட சொல்கிறான்.
கட்டுப்பட சொல்றோம்.
இப்போ புரிஞ்சுதா யார் சைத்தான் பெரிய சைத்தான், யார் சின்ன சைத்தான்? அதாவது யா யுகலதி நாமனும் அத்தியுல்லாஹ அத்தியூ ரசூல உளில் அம்ரி மின்கும், அமீருக்கு கட்டுப்படுங்க, தலைமைக்கு கட்டுப்படும். எப்படி இருக்கணும் தலைமை? நான் முன்னாடி கேட்டேன்ல, இவனை சாப்பாட்டுக்கு பதிலாக வேறு ஏதாவது சாப்பிட சொன்னால் இவன் சாப்பிடுவானா? சாப்பிட மாட்டான். இப்போ தலைவர் அப்படிங்கிறவன் மனித சமூகத்திலேருந்து வரக்கூடியவன். திடீர்னு ஆகப்பெரிய முட்டாள் வருவான், திடீர்னு ஆகப்பெரிய அறிவாளி வரலாம், திடீர்னு ஆகப்பெரிய கொடூரமாக இருக்கிற ஹிட்லர் மாதிரி ஒருத்தன் எப்படி வரலாம்?
வரலாம்.
ஆட்சியாளராக வரலாம். அல்லது பல பேரை கொலை பண்ணவன் ஆட்சியாளராக வரலாம். பல பேரை வந்து கொன்னுட்டு லாரி டயரில், என்னுடைய கார் டயரில் நாய் வந்தால் கூட நான் வருத்தப்படுவேன் அப்படிங்கிறது இழிவாக பேசுகிறவன் கூட என்ன செய்யலாம்? தலைவராக வரலாம். யார் வேணாலும் தலைவராக வரலாம். அது அந்த சந்தர்ப்பத்தை பொறுத்து இருக்குது, அந்த சூழ்ச்சிகள், அந்த நகர்வுகள், இதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ எந்த தலைவர் நேர்மையாக இருந்து இறைவனுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டு இருந்து, எந்த தலைவர் மக்களுக்கு நல்லது செஞ்சு, எந்த தலைவர் மக்களிடத்திலே நேர்மையாளன், நல்லவர், நீதமாக இருப்பவர் என்று நல்ல ஆட்சி புரிபவர் என்று பெயர் வாங்குகிறாரோ அவருக்கு கட்டுப்படலாம். அவர் கட்டுப்படுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ஹிட்லர் வந்து இந்த வசனத்தை சொல்கிறான், கட்டுப்படுங்கன்னா இது சரியாக இருக்குமா? இப்போ இஸ்ரேல் அரசாங்கம் இந்த வசனத்தை சொல்லி முஸ்லீம்கள் நீங்களே எனக்கு கட்டுப்படுங்கன்னு சொன்னால், நாங்களாம் பலஸ்தீனியர்களை கொல்ல போகிறோம், நீங்கள் இந்த வசனத்தை ஓதி நான் காமிக்கிறேன், எனக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் அப்படின்னா கட்டுப்பட முடியுமா? முடியாது இல்லையா? அவனுக்கு அறிவுங்கிறது சுத்தமாக இல்லை. நான் பொதுவாக இவ்வளோ ஹார்ஷாக யாரையும் விமர்சிப்பது இல்லை. ஆனால் ஒரு குர்ஆன் வசனத்தை கொண்டு வந்து இதோட மேட்ச் பண்ணி நீ விளக்கு ஏற்றுன்னு சொன்னான் பார்த்தியா, அவனை என்ன பண்ணுறது?
அவருடைய தனிப்பட்ட விருப்பம். அவர் வந்து நான் இஸ்லாமியரா இருக்கேன்.
தனிப்பட்ட விருப்பம்னா நீ என்ன செய்யறான், நீ வந்து இந்தியர்களாக இருக்கிறீங்களா, நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க அதை மாதிரி பண்ணுங்க, எதையோ ஒன்று உளறிட்டு சுத்து, நீ ஏன் குர்ஆன் ஆயத்தை இழுக்கிற? இந்த வசனத்தினுடைய புனிதம் என்ன, இந்த வசனத்தினுடைய விளக்கம் என்ன, இந்த வசனத்திற்கான முன்பின் விஷயங்கள் என்ன, இது எதையுமே சொல்லாமல் நீ அந்த அந்த வார்த்தையை மட்டும் முடிச்சுக்கிட்டு, அதுவும் பிரதமருக்கு கட்டுப்படுங்கள் சொன்னாங்களாம்.
ஆமாம்.
நாட்டுக்கும் நாட்டினுடைய சட்டத்திற்கும் மதிப்பளித்து, இந்த கான்ஸ்டியூயன்சிக்கு மதிப்பளித்து பின்பற்றி கடைபிடித்து வாழ்வது என்பது Islam காட்டி தந்த வழிமுறை. அது உண்மைதான். ஆனால் அதுவே ஒரு தீமையான ஆட்சியாளர் இருந்தால் அவருக்கு எதிராக, அதாவது தீமையான ஆட்சியாளர் என்று சொன்னால் மதத்திற்கு எதிராக அப்படின்னு சொல்றதை விட்டுருவோம், அப்படி திரிக்க வேண்டாம். ஒரு ஏழைக்கு எதிராக, நீதிக்கு எதிராக, ஒரு ஆட்சியாளன் உண்மைக்கு எதிராக, மக்களுக்கு எதிராக ஒரு ஆட்சியாளன் இருக்கிறான் என்று சொன்னால் அவனிடத்துல எதிர்குரலை சப்தமாக பதிவு செய்வது, எதிர்ப்பை தெரிவிப்பது மிகப்பெரிய நன்மை என்று Islam சொல்கிறது. இப்போ நான் இதை பண்ணவா அவன் சொல்கிறத கேட்குறதா? நீங்கள் சொல்லுங்கள்.
நல்லது எதுவோ அதான் பண்ணணும். வேலூர் இப்ராஹிம் அவர்கள் வந்து எனக்கு உரிமைகள் மறுக்கப்படுது, நான் பள்ளிவாசல் போகணும், என்னுடைய தனிப்பட்ட உரிமை, நான் தொழுகணும், நான் தர்காவுக்கு போகணும், அங்கே நான் ஜியாரத் பண்ணணும். சடங்கெல்லாம் பதிவுகள்லாம் பார்க்கும் பொழுது ஒரு கட்டத்தை நம்மளுக்கே யோசிக்குது, அவர் பாட்டு தொழுதுட்டு அவர் பாட்டும் போகட்டுமே, அவர் கூட இஸ்லாமியர்கள்
அப்படி போக மாட்டானே. அப்படி போனால் தான் பிரச்சனையே இல்லையே. அவர் பாட்டுக்கு தொழுதுட்டு அவர் பாட்டுக்கு போனார்னா யாரும் தடுக்க போகிறதில்ல, யாரும் எதுவும் தடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, ஒரு ஊரில் ஒருத்தர் போகிறோம் தடுக்கிறோம் அப்படின்னா அதற்கு சட்டம் அனுமதிக்காது. ஒருத்தனால் ஒரு கழகம் ஏற்படுது, குழப்பம் விளைவிக்கிறான், அவன் இப்லீஸ் வேலையை பண்ணுறான் அப்படின்னா கம்பல்சரி என்ன செய்ய முடியும்? மக்களினுடைய நலன் கருதி, ஊர் மக்களினுடைய நலன் கருதி, ஊரில் இருக்கிற ஒற்றுமை நிலைத்தோங்க வேண்டும் என்று சொன்னால் இவனுக்கெல்லாம் ஊருக்குள்ளேயே வரக்கூடாது. அப்போ அந்த காவல்துறைக்கு தெரியும் இல்லையா, இவன் வந்தானா பிரச்சனை வரும். இவன் ஒரு நாள் வந்துட்டு போகிறதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி பிரச்சனை ஆரம்பிச்சு இவன் வந்துட்டு போனதுக்கு பிறகு ஒரு மாதமாக பிரச்சனை இருந்தால் யாருக்கு பொறுப்பு? அவங்களுக்கு தானே கஷ்டம். அதனால தான் அதை தடுக்கிறாங்க.